Shampoo மற்றும் conditioning. Shampoo and conditioning. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க சரியான பராமரிப்பு முக்கியம். முடியை சரியாக கழுவுவது இதன் ஒரு பகுதியாகும். முன்னர் சீயக்காய், பூந்தி கொட்டையை பயன்படுத்தி தலை குளித்தோம். இவை இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் காலப்போக்கில் தலைமுடியை கழுவும் முறையும் மாறிவிட்டது. இப்போதெல்லாம் ஷாம்பு மற்றும் கண்டிஷனர் கொண்டு தலை குளிக்கிறோம். கூந்தலில் உள்ள அழுக்கு, பொடுகு போன்றவற்றை சுத்தம் செய்ய ஷாம்பு பயன்படுகிறது. அதே சமயம் கண்டிஷனரை பயன்படுத்துவது முடியில் உள்ள சிக்கல்களை எளிதாக அகற்றும். ஷாம்பு மற்றும் கண்டிஷனர் மூலம் தலை குளித்து முடியை சுத்தம் செய்ய ஒரு குறிப்பிட்ட வழி உள்ளது. ஒரு அழகு நிலையத்தில் இந்த முறையில் தலை குளிப்பது எப்படி என்று பார்ப்போம். தலை குளிப்பாட்டும் முன் அந்த நபருக்கு முடி தொடர்பான பிரச்சனை எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹேர் ஸ்டேஷன், அதாவது முடி கழுவும் பகுதி, சுத்தமாக இருப்பதை உறுதிப்படுத்தவும். குழாயிலிருந்து வெந்நீர் வருகிறதா இல்லையா என்பதை சரிபார்க்கவும். தலை குளிக்க வேண்டிய நபருக்கு ஒரு மேலாடையை அணிவியுங்கள். காதுகளில் நீர் புகாமல் இருக்க காதில் பஞ்சை வைக்கவும். வெதுவெதுப்பான நீரில் அனைத்து முடியையும் இதுபோல நனைக்கவும். முடியை நனைக்கும் போது முதுகில் அல்லது காதுகளில் தண்ணீர் படாமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். முடியின் வகை அல்லது அதில் உள்ள பிரச்சனைக்கு ஏற்ப ஷாம்புவை தேர்வு செய்யவும். வறண்ட கூந்தலுக்கு எண்ணெய் சார்ந்த, அதாவது ஆயில் பேஸ்டு ஷாம்பு, முடி உதிர்வை தடுக்க ஆன்டி ஹேர் லாஸ் ஷாம்பு போன்றவற்றை தேர்வு செய்யவும். ஷாம்புவை வேர்களில் இதுபோல தடவவும். இதுபோல மெதுவாக மசாஜ் செய்யவும். மசாஜ் செய்த பின் ஷாம்புவை முழுமையாக அகற்ற முடியை தண்ணீரில் நன்றாக அலசவும். இரு கைகளிலும் கண்டிஷனரை இதுபோல எடுத்துக்கொள்ளவும். கண்டிஷனரை முடியில் மட்டும் தடவவும், வேர்களில் வேண்டாம். கண்டிஷனரை தலைமுடியில் 5 நிமிடங்கள் அப்படியே விடவும். தலைமுடியை தண்ணீரில் அலசி சுத்தம் செய்யவும். காதுகளில் இருந்து பஞ்சை அகற்றவும். முடியை ஒரு துண்டால் இப்படி சுற்றி கொள்ளவும். இது ட்ரேப் என்று அழைக்கப்படுகிறது. மேல் ஆடையை அகற்றி முடியை உலர்த்தி ட்ரையரை பயன்படுத்தி முடியை அமைக்கவும். நினைவில் வைக்க வேண்டியவை: தலைமுடியின் ஆரோக்கியத்தை நன்றாக பராமரிக்க வாரத்திற்கு 2 முறையாவது ஷாம்பு மற்றும் கண்டிஷனரை சலூனிலோ அல்லது வீட்டிலோ பயன்படுத்துங்கள். முடி ஆரோக்கியமாக இருக்க வாரம் இருமுறை எண்ணெய் பயன்படுத்தி ஹேர் மசாஜ் செய்வது அவசியம்.